ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். மாதங்ககானே ரசலோலவரப்ரதாயின் ஸ்ரீநாதயோகிவரவந்தித காரிசூனோ ஸ்ரீபாஷ்யகாரமுனினா கிருததிவ்யமந்த்ர ரத்னோபதேச பகவன் தவ சுப்ரபாதம். மகேந்திரகிரியின் அடிவாரத்தில் உள்ள சேரியில் வாழ்ந்து வந்த பாணர் வகுப்பைச் சேர்ந்த பக்தனான நம்பாடுவான் நடுராத்திரியில் பாடிப்பறை கொண்டு சேவித்து வரும்போது ஒரு சுக்லபக்ஷ ஏகாதசியில் ஒரு பிரம்ம ராட்சசன் நடுவழியில் பிடித்து கொண்டான். அப்பொழுது நான் ஏகாதசி விரதம் கொண்டு அழகிய நம்பியை சேவிக்கப் போகிறேன், அவனை துதித்து பாடி வந்து உனக்கு உணவாக ஆவேன் என்று பல சத்தியம் செய்து கொடுத்து அவனிடம் விடை பெற்று மகிழ்வுடன் அழகிய நம்பியை கோயில் வெளியில் நின்று தமக்கு மோட்சம் அளிக்க வேண்டும் என்று மனமுருகிப் பாடி பிரம்மராட்சசனிடம் வரும்போது கைசிக கானரச லோலனான நம்பி நடுவில் தடுத்தும் சத்தியம் தவற மாட்டேன் என்று கூறி பிரம்மராட்சசனிடம் வந்து அவன் பசியையும் தீர்த்து ராட்சச ஜன்மத்தையும் போக்கினான் என்பது உண்மையில் நடந்த சரித்திரம். பிரம்மராட்சசனுக்கு நம்பாடுவான் மோட்சமளித்த வரலாறு இங்கு அனுசந்தேயம். இது முதல் வரியின் கருத்து.
ஸ்ரீமன் நாதமுனிகள் பிரார்த்தனையின்படி நம்மாழ்வார் செந்தமிழ் பிரபந்தத்தை அருளினார். அந்த நம்பியே நம்மாழ்வாராக காரிக்கு பிள்ளையாக அவதரித்தார் என்பது இரண்டாவது வரியின் பொருள். ஸ்ரீ ராமானுஜர் திவ்யதேச யாத்திரையாக திருக்குறுங்குடிக்கு எழுந்தருளி நம்பியை மங்களாசாசனம் செய்யும் பொழுது நம்பியும் நாம் இதுவரை ஈஸ்வரனாகவும் ஆச்சாரியனாகவும் இருந்தோம், சத் சிஷ்யனாக இல்லை, நல்ல ஆச்சாரியனிடம் நல்ல சிஷ்யனாக இருக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு தர்ஷன பிரவர்த்தகரான பாஷ்யக்காரர் பக்கலில் சிஷ்யனாக இருந்து சிஷ்யவிருத்தி செய்ய வேண்டும் என்கிற ஆசையால் எம்பெருமானாரிடம் நாம் ராமகிருஷ்ணாதி பல அவதாரம் செய்து படாதன பட்டும் திருத்த முடியாத மனிதர்களை எப்படி நீர் திருத்தி பணி கொண்டீர் என்று கேட்க, ராமானுஜரும் கேட்கும் முறையில் கேட்டால் சொல்லும் முறையில் சொல்லுவோம் என்று சொல்ல நம்பியும் ஆச்சாரியருக்கு ஆசனம் சமர்ப்பிவித்து நின்றார். ராமானுசரும் ஆச்சாரிய அனுசந்தானம் செய்து கொண்டு ஆசனத்தில் அமர்ந்து நம்பிக்கு துவய மந்திரோபதேசம் செய்து ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி என்று தாசிய நாமமும் கொடுத்தார். நம்பியும் தன்யோஸ்மி என்று பெற்றுக்கொண்டார் என்கிற வரலாறு மூன்றாவது வரியில் அனுசந்தேயம். இப்படி சிறப்பு வாய்ந்த சுந்தர பரிபூர்ணா உமக்கு சுப்ரபாதம் உரித்தாகுக. ஸ்ரீ யத்திராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. கோவிந்த பட்டம் ச விரக்தமைக்ஷ்ய யதிம் தமேம் பாரபிதம் ச சக்ரே ஜாதः சூதோ ரங்கபதேః பிரசாதாத் தத் கூரநாதஸ்ய ச சாது பட்டः. அந்த கோவிந்த பட்டர் விஷய வைராக்கியமுள்ளவராயிருப்பதைக் கண்டு அவருக்கு சந்நியாசாசிரமத்தையும் தமது பெயரை சுருக்கி எம்பார் என்னும் திருநாமத்தையும் அளித்தார் எம்பெருமானார். ஸ்ரீரங்கநாதனுடைய அருளாலே கூரத்தாழ்வானுக்கு பிள்ளையாக பிறந்தார் பிஞ்சாய் பழுத்தவரான பட்டர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान्। न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव। तस्मात् प्रणम्य प्रणिधाय कायम् प्रसादये त्वामहमीशमीड्यम्। पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रियः प्रियायार्हसि देव सोढुम्।
मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानम् वर्तिष्यमाणम् च सर्वम् क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्ताम् भगवत्स्वरूपतिरोधानकरीम् विपरीतज्ञानजननीम् स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीम् देहेन्द्रियत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थिताम् दैवीम् गुणमयीम् मायाम् दासभूतम् शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारम् मां तारय।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे अष्टम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां உத்திரபத்ரா நக்ஷத்திரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம். விளாஞ்சோலைப்பிள்ளை கோயில் கந்தாடை நாயன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். விளாஞ்சோலைப்பிள்ளை அருளிச் செய்த சப்தகாதை. பிள்ளைலோகாச்சாரியரின் சீடரான விளாஞ்சோலை பிள்ளை அவரிடமிருந்து ரகசிய கிரந்தங்களை கற்றுத் தெளிந்தார். பிள்ளைலோகாச்சாரியார் அந்திம தசையில் ஸ்ரீவசன பூஷண சாரத்தை மிகச் சுருக்கமான அளவில் பாக்களாக வரைந்திடும்படி நியமித்தார். விளாஞ்சோலை பிள்ளையும் வெண்பாவில் அமைந்த ஏழு செய்யுட்களை அருளினார். இதற்கு பிள்ளைலோக்கம் ஜீயர் வியாக்கியானமிட்டு அருளியுள்ளார். திருவாய்மொழி பிள்ளை திருவனந்தபுர யாத்திரை மேற்கொண்டு விளாஞ்சோலை பிள்ளையை அடிபணிந்து ஸ்ரீவசன பூஷண அர்த்தங்களை உபதேசமாக பெற்று சப்தகாதையையும் பிரசாதமாக பெற்றார். பற்றாத எங்கள் மணவாளயோகி பதம் பணிந்தோன் நர்தேவராசன் நலம் திகழ் நாரணதாசருடன் கற்றான் எம் கூர குலோத்தமதாசன் கழல் பணிவோன் மற்றாரும் ஒவ்வா திருவாய்மொழிப்பிள்ளை வாழியவே. மணவாளயோகி பதம் பணிந்தோன் மணவாள மாமுனிகளால் பதம் பணியப் பெற்றவன். நற்தேவராசன் நாலூராச்சான் பிள்ளை நலம் திகழ் நாராயணதாசர் விளாஞ்சோலை பிள்ளை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லிதாசரின் ஸ்ரீபாத தூளியின் பெருமை. அகலங்க நாட்டாழ்வான் ஒருமுறை தன் இருபுறமும் வண்டரும் சொண்டரும் பின்தொடர குதிரை ஏறி காவிரிக்கரை வழியாகச் சென்று கொண்டிருந்தான். வழியில் அமணன் பாழி ஜைன ஆலயம் ஒன்று எதிர்பட்டது. அதன் மதிற்சுவரில் சிங்கத்தின் சிலையை கண்டான். அப்போது ஒரு வினோதம் செய்ய எண்ணினான். வண்டரையும் சொண்டரையும் பார்த்து, இதோ பெருமாள் கோயில், வணங்குங்கள் என்றான். விஷ்ணு கோயில்களிலும் மதில் மூலைகளில் சிங்கச்சிலை இடம்பெறுவதை அறிந்திருந்த அவ்விருவரும் பெருமாள் கோயில் என்றே எண்ணி அந்த ஜைன ஆலயத்தை வணங்கிவிட்டனர். பிறகுதான் அது சமணப்பள்ளி என்பதை அறிந்தனர். அறிந்து கொண்டதும் வணங்கத்தகாத தேவதையை வணங்கிவிட்டோமே என்று மனம் பதறி கீழே விழுந்து மூர்ச்சையானார்கள். இதனை அறிந்த பிள்ளை உறங்காவில்லிதாசர் அங்கு விரைந்து வந்து தமது ஸ்ரீபாத தூளியை அவர்கள் மீது இட்டதும் அவ்விருவரும் மூர்ச்சை தெளிந்து உணர்வு பெற்றார்கள். இந்த சம்பவத்தை திருவாய்மொழி ஈட்டில் நாலு ஆறு ஆறு நம்பிள்ளை கல்வெட்டு போல் பொறித்து வைத்துள்ளார். நம்பிள்ளையின் திருவாக்கில் உள்ளபடி வருமாறு: அகலங்க நாட்டாழ்வான் இவர்களுக்கு அமணன் பாழியில் சிம்மத்தை காட்டி திருமுற்றம் திருவடி தொழுங்கோல் என்ன அவர்களும் மெய்யென்று திருவடி தொழுது அது அமணன் பாழி என்று அறிந்தவாறே மோகித்து விழ பிள்ளை உறங்காவில்லிதாசர் தம் ஸ்ரீபாத தூளியை அவர்களுக்கு இட உணர்ந்து எழுந்திருந்தார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.